ஐயா, இன்றைய உணவு வந்து மேகலிங்கம் பேச்சியம்மான்ற அவங்க குடும்ப சார்பாக தான் கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். சிவாய நம.
கொஞ்சம் ஆ சாம்பார்.
நம சிவாய. சாப்பிடு. வாங்க வாங்க சார். ஒரு பக்கம் மோரா?
ம் ரெண்டு போதும். ம் போதும் போதும்.
நம சிவாய. இந்தாங்க. வாங்க வாங்க ஐயா. மோர் கொஞ்சம் போடவா? சாப்பிடு. சிவாய.
கொஞ்சம் கொடு சாமி. போதும் போதும் போதும். மோர் மட்டும் ஜாஸ்தி வரும். நூறு சார் மோர்.
வாங்க ஐயா. சிவாய நம. நம சிவாய. ஐயா, இன்றைய உணவு மேகலிங்கம் பேச்சியம்மாள் அவங்க குடும்ப உணவு சார்பாக தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
ஆ போதும் போதும். சாம்பார்
ஒவ்வொருத்தரா வாங்கிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் பார்த்து நோந்து கொஞ்சம் சாம்பார்.
வாங்க சாமி.
போதும் சார். கொஞ்சமாக லைட்டாக. ஆ போதும்.
நேற்று மோர் பத்தாம் போயிடுச்சா? நேற்று சாதம் கொஞ்சம் அதிகமாக போட்டேன்.
அதே மாதிரி கொடுங்க சார்.
சரி சரி.
சிவாய நம.
போதுங்க. மோர் ஊத்துரு. மோர் மட்டும்.
நம சிவாய. சாமி பொறுமை பொறுமை.
பார்த்து பார்த்து பார்த்து.
நம சிவாய. ஏய் பீஸ் லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடில் கொடுக்கணும், வலது கையில் கொடுக்கணும்.
கொஞ்சம் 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 மோர் மோர்
ஏன் என்ன எல்லாம் மோரும்.
செட் ஆக மாட்டேங்குது.
சிவாய நம. சாப்பிடுங்க.
மூணு நாளாக கஷ்டப்படுறேன்.
ஏன் என்னாச்சு?
இது பண்ண இது பண்ண ஒரு ஊர் ஊருக்கு வந்து சாப்பாடுலாம் கஷ்டப்படுறேன்.
அப்படியா?
போதுங்க. இந்த கொஞ்சம் மோர்.
மோரா?
ஆ போதும்.
நம சிவாய. சாம்பார் என்ன ஊற்றுறேன்?
ஆ சாம்பார் ஊற்றுங்க, மோர்.
அப்பளத்தை மேலே வச்சுக்கோங்க, கீழே வச்சிங்கன்னா உடஞ்சி கீழே வந்துடும் போகுது.
சாம்பார்
நம சிவாய. வாங்க தாத்தா. சாதம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வைக்கிட்டா
ஆ போதுங்க.
போதுமா?
நீங்கள் நீங்கள் இங்கே நின்றுக்குங்க, வரும்போது அங்கே நின்றுக்குங்க. வீடு வீடு ஓடிட்டு எடுத்துட்டு
நம சிவாய.
சாம்பார் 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 சாதம் போதும்.
போதுமா? நம சிவாய. அப்பளம் வாங்கிட்டீங்களா?
ஆ போதும் சாமி, போதும் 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 போதும். சாம்பார்.
நம சிவாய. சாப்பிடு.
ஐயா கொஞ்சம் மோர் ஊற்றுருங்க. ஆ போதும். சரி சாம்பார். மேலே அந்த ஜாக்கெட். ஆமாம் ஐயா, ஒரு ஒரு ப்ளூ கலர் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். அது தெரிக்கிறது நம்ம அழைச்சிடலாம் வீட்டில்.
இன்னைக்கு வேற ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போகணும்.
சரிங்க ஐயா, சரிங்க, thanks thanks.
Siva Siva.
நம சிவாய. சாப்பிடும். அப்போ சாதத்து மேலே வைங்க, கீழே உடஞ்சி விழுது பாரு.
ஆ கையில் வாங்கல.
வாங்கிக்கோங்க, இன்னொன்று வாங்கிக்கோங்க.
வா முட்டாள்.
இப்போ சாப்பாடு கொடுத்த உடனே அப்புறம் கூட அப்புறம் என்ன வேஸ்ட் ஆகுது பாரு.
கொஞ்சமாக போதும். மோர் மட்டும் கொடு. வேறு எதுவும் வேணாம். போதும் மோர்.
மேலே வைங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா உடச்சிக்கும்.
போதும்.
சாமி கொஞ்சம் கொஞ்சமாக போடு.
அப்பளம். அப்பா இன்னொரு அப்பளம் தரவா? அப்பளம் ரெண்டு அப்பளம் இருக்கு.
போய் சொல்லுங்க.
நம சிவாய.
ஹாய்.
அப்பளம் வாங்கிக்கோ. இந்தாங்க. ஏய் இறங்கி அப்பளம் கொடுப்பா. நம சிவாய.
அப்புறம் போடுறா. டேய்.
நம சிவாய. மோர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவா.
போறேன்.
ஐயா, இன்றைய உணவு மேகலிங்கம் பேச்சியம்மாள் அவங்க குடும்பம் தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
குழம்பு மட்டும் ஆ போதும்.
நம சிவாய்.
அப்பளம். வேணாம். வேணாம். ஆமா.
நம சிவாய். சொல்றேன். உள்ள பூஜை பண்ணிட்டு இருந்தீங்களா? உள்ள பூஜை பண்ணிட்டு இருந்தீங்களா? ஏதோ சரி, ஒரு முறை ஹார்ன் அடிச்சு நிறுத்திக்கிட்டேன். அப்புறம் அவர் சாமி வந்து கூப்பிட்டாரு உங்களை.
மோர் போதும் சாமி. சாம்பார் சாம்பார்.
சாப்பிடுங்க, சரியா இருக்கும், சாப்பிடுங்க. நம சிவாய்.
மோர் மட்டும் ஊற்றுங்க ஐயா இன்னைக்கு. ஓ
நம சிவாய்.
சாம்பார்.
சாம்பார் ஊற்றுங்க.
சரி சரி. நம சிவாய்.
அப்பளம். அப்பளம்பா.
நம சிவாய்.
இதை கொடுத்துட்டு அப்பளம்.
இரு, சாப்பாடு வச்ச பிறகு கொடு. சாப்பாடு கொடுத்த பிறகு கொடு.
அப்பா.
நம சிவாய். நம சிவாய். நம சிவாய். ஐயா பிளேட் எடுத்துட்டு வாங்க.
சார் கொடுங்க சார் சார். அதான் தெரியல. அது அது
இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று சாமி.
கலரா
எனக்கு பிடிச்ச கலர் ஒயிட்டு சாமி.
ரொம்ப வண்டி எனக்கே அது
வண்டின்னு இல்லை, என் பைக்கு மேக்சிமம் என் ஒயிட்டு இருக்கும் நிறைய.
எனக்கே பிடிச்சது சார். நான் வச்சிருந்த பைக்கே பைக் தான்.
அதான் அதான்
ஒயிட்டுன்னா ரொம்ப
வரும்போதுமா.
வரும்போது மீந்துச்சுன்னா.
சரி சரி,
பின்னால் கேட்கல.
அடுத்து அடுத்து வா. கை
பிளேட் வச்சிருக்கீங்களா? டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்கீங்களா? ஓகே. டேய் அப்பளம் எடுத்து போடுறா.
அப்பளம் கொடுப்பா, எடு. நம்ம சிவாய் சாப்பிடுங்க.
சாதம் அதுல என்ன ஐயா வேணும்? சாம்பார் கொடுத்துருங்க.
அதிலே கொடுத்துட்டேன் பாருங்க உள்ள.
சாம்பார் இதில் போட்டு
ஆ கொடுத்தாச்சு.
அதிகமாக ஊற்றிக்க மாட்டேன். எனக்கு என்ன என் உடம்பு அதே மாதிரி வரேன்.
நானே நீண்ட நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போனோம், அதுக்காக ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்கேன். சரி, அன்னதானம் இன்னைக்கு அவாய்ட் பண்ண முடியல.
சாம்பார் காய்.
சாம்பார் தனியாக கொடுக்கவா தாத்தா?
சாமி ஒரு கப்பு வாங்கிக்கோங்க, இன்னொரு கப்பு வரும்போது வேணா தரேன். மோரா? சரி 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 சரி.
அவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
சாம்பார் தனியாக ஏதோ திரும்ப உங்களுக்கு பத்தாது, அதுக்கு தான்
வேண்டாம் வேண்டாம், மோர் இவ்வளோ சாப்பிட்டு அதிகம் சாப்பாடு கொடுத்தது.
சாப்பாடு அதுக்கேற்ற குழம்பு தான் ஓகே. தனியாக குழம்பு தான் பத்தாது.
சாம்பார் மோர் கொடுத்தா போதும்.
இல்லை தாத்தா, சாப்பிடு தாத்தா. மோர் வேணுமா தாத்தா? சரி தாத்தா.
போதும்
சரி. அம்மா பாத்திரம் நம்மகிட்ட இல்லை, பிளேட் இருக்கும்.
போதும் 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 போதும்.
சாம்பார் கொடுக்குவா, மோர் கொடுக்குவா, எது வேணுமோ வாங்கிக்கோ.
மோரை கொடுக்குறது போதும். ஆமாம், மோர் மட்டும்.
நான் வேணுமா வாங்கிக்கோங்க சாமி.
ஆ சரிங்க.
இரு சாமி, அப்புறம் கொடுக்குறேன் சாமி. ஆ இருங்க இருங்க, என்ன வழியில தாத்தா காட்டலாம் வருவாங்க. ஆ நல்லா இருக்கு சார்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஞாயிற்றுக்கிழமை தெம்ப சாப்பிடுங்க சாமி.
ஆ அதில் ஞாயிற்று
நல்லா இதை பாருங்க, அவரைக்காய் போட்டிருக்கு, பீன்ஸு போட்டிருக்கு, முள்ளங்கி போட்டிருக்கு, கருவேப்பிலை போட்டிருக்கு, உருளைக்கிழங்கு போட்டிருக்கு, கேரட்டும் போட்டிருக்கு.
எல்லாம் போட்டுருக்கு, எல்லாம் எல்லாம் ஒரு நமச்சிவாயம்.
அரோகரா நல்லா இருக்கு. சாம்பாரும் போடுறேன்.
அப்புறம் சிவா சிவா.
வா வாங்க வாங்க தாத்தா, இல்லைங்க.
அப்பளம். ரசம் இல்ல.
மோர் மோர் தான் சாமி. மோர் சாம்பார் இருக்கு. ரசம் வேணும்னு கேட்டீங்கல்ல, நாளைக்கு எடுத்துட்டு வந்துடலாம்.
சாம்பார்.
நாளைக்கு வரீங்களா?
ம் வருவேன் ஐயா. நாளைக்கு அமாவாசை இல்லைங்களா?
நம்ம மதிய கூட பரவாயில்ல இல்லையா? நம்ம அவங்க குடும்பம் ஆனா அண்ணாமலையாரே ஒரு நாள்
ஏன்னா ரசம் இருந்தால் கொஞ்சம்.
அப்புறம் கூட எப்படி?
இது கொட்டையா?
ஆமாங்க,
சிவாய நம.
இருக்கும் பயப்படாம இருந்தா பயப்படாம
சாப்பிடு. தட்டு எடுத்துட்டு வாங்க ஐயா. தட்டு இல்லைங்களா ஐயா?
என்ன கொடுத்தாரு?
போடுங்க ஐயா, போய் போடுங்க. யார் பையன்?
என் பையன் தான் சாமி.
தட்டு தட்டு எடுத்துட்டு வாப்பா.
ஃபுல் பண்ணி கொடுத்துருப்பேன்.
நேத்தே முன்னாடியே காலி ஆயிடுச்சு சாமி. அதான் இந்த பக்கம் வர முடியல சாமி. தப்பா நினைச்சுக்காதீங்க. அங்கேயே காலி ஆயிடுச்சு.
பேர் என்ன?
இல்லைம்மா.
பேர் என்னது? இளையமாறன். இளையராஜா.
இல்லம்மா, அப்புறம் வாங்கிக்கோங்க.
பாப்பா சாப்பிட்டியா?
ம் ம் சாப்பிட சாப்பிட டெய்லியே நம்ம மோர் வாங்கி சாப்பிட்றாங்க.
நானும்
நம்மளும்
வா.
இரு இரு, நம்மளும் இல்லை, எந்த ஊரு?
இப்படி வாங்க.
காஞ்சிபுரம். இல்லை, நல்லா சாப்பிடுங்க, நல்லா உட்காந்து.
ஏ தாத்தா கூப்பிட்றாரு.
சாம்பார் எதுல போதுமா? சரி, சாப்பிடுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. போதுமா? ஃபுல் பண்ணிட்டேன். சாம்பாரா மோரா?
சாம்பார்.
குழந்தை வச்சிருக்காங்க தலைவர், ஒரு அப்பளம் ஒன்று கொடுத்துரு.
இப்போதானே உனக்கு கொடுத்தேன். போ.
எங்க அப்பாவே
என் தட்டு வீட்டில் சாப்பிட்டு வச்சிட்டேன். இல்லை ஐயா, தட்டு இல்லை.
வாங்கம்மா வாங்கம்மா.
வாங்க சாமி.
இந்தாங்கம்மா. மோர் வாங்கிக்கிறீங்களா? போதுமா? எங்க பாட்டி கொஞ்ச நாளா காணோம். முந்தா நேற்று வந்தோம், நீங்க இல்லை. முந்தா நேத்தா கப்பு கட்டிடுங்க. சாதம் மட்டும் கொடுக்குவா? அதில் சாம்பார் எதில் கொடுக்க? இதில் சாதம் எடுத்துட்டு வரேன், இந்த வரேன். போதுமா அதில் சாதம்?
என்னது? போதும் போதும். சோறு சாம்பார் மட்டும்.
அதில் கொடுக்கக்கூடாதுங்க, அதான் பாத்திரம் எடுத்துட்டு வாங்க.
ஒரு நம்மளால கொஞ்சமாக போடுங்க, போதும் போதும் போதும். சாம்பாரா?
ஆ சாம்பார் தான் தாத்தா, எல்லா கதம்ப சாம்பார், எல்லா காய்கறியும் இருக்கும்.
காரக்குழம்பா? போதும் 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 போதும்.
இந்தாங்க அப்பளம் தான்.
அப்புறம் வேணாம் சாமி,
ஏன்
போதும்.
சாதம் சாதம் இருக்குது சாமி.
சாப்பாடு கூட வேணாம்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக போடுங்க, மோர் போடுங்க. ஆ போதும் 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 போதும்.
இந்தாங்க மோர் ஃபுல்லாக வாங்கிக்கோங்க, அதில் ஃபுல்லாக மோர் வாங்கிக்கோங்க.
சாமி தட்டு இருந்தா சாப்பாடு கொடுங்க.
சாப்பாடு இருந்தால் வச்சுக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சரி வரேன்.